வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மல்லி மொபைலை வந்துட்டு உண்டியல்ல போட்டாங்க. அது ஏன் போட்டாங்கன்னா ராஜேஸ்வரியோட பிளான் படி ரஞ்சிதா தள்ளி விட்டு தான் போட்டாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் மொபைல் கிடைக்காதுன்னு அப்படின்ட்டு தெரிஞ்சும் நம்ம மல்லி போராடுறாங்க. ஊர்காரங்கிட்டலாம் கெஞ்சி கதறாங்க. ஆனால் யாரும் கொடுக்கலைங்க. ஆனால் ராஜேஸ்வரி செட் பண்ண மாதிரியே அவங்க கையிலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த மொபைலோட ரேட் எவ்வளோ தான், அதை விட நான் ரெண்டாக கொடுத்துட்றேன், மொபைல் திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அதை வாங்கி கொடுத்துட்றாங்க. இதனால விஜய் ஹாப்பிங்க. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் தாங்க நடக்குது. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளோட ராஜேஸ்வரி கைக்கூலிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுக்கு வந்துட்டு உங்க அந்த மாதிரி அக்காவை விட்டுறதப்பா, தங்கமான அக்கா, பாசமான அக்கா, இந்த அக்காவை மட்டும் மிஸ் பண்ணிடாத, நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு விஜய் கிட்ட சொல்ல ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தாங்க ஃபர்ஸ்ட் நம்ம மல்லி, ராஜேஸ்வரி, வெண்பா குட்டி, பெரியம்மா எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க வண்டிக்கிட்ட. நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு நீயும் உங்க மல்லியும் முன்னாடி மல்லி அம்மா முன்னாடி உட்காந்துக்கங்க, எனக்கு முன்னாடி உட்காரத்துக்கு விருப்பம் இல்லை, நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன் வண்டியில அப்படின்னு சொல்றாங்க. இதுலேயே உள்குத்து இருக்கு. நம்ம மல்லி புரிஞ்சுக்கிட்டு முடியாதுன்ட்டு அமைதியாக இல்லாமல் ஃபர்ஸ்ட் முடியாதுன்னு தான் சொல்றாங்க. என்ன வெண்பா குட்டி வாமா வாமான்னு கம்பல் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம மல்லியை ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டு உட்காந்துடுறாங்க வண்டியில. இதுக்கு இதுக்கப்புறம் தாங்க மிகப்பெரிய ட்விஸ்டே நடக்குது. என்னன்னு பார்க்குறீங்களா? என்னன்னு பார்த்தா இவங்க ஏறி உட்காந்துடுறாங்களா. உட்காந்ததுக்கு அப்புறம் நம்ம ராஜேஸ்வரியோ ரஞ்சிதாவோ யாருமே வண்டிக்குள்ளே இல்லை, வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்த உடனே ஏன் நீ நின்றுட்டு இருக்க ஏறுங்கன்னு சொல்ல ஓ அப்படின்னு சொல்லிடுறாங்க சிக்னல்ல. அதுக்கு விஜய் புரியலைங்க. விஜய்க்கு அது வண்டியில் ஏறி உட்காந்ததை பார்த்த உடனே ஃப்ரண்ட் சீட்ல நம்மளோட மல்லி இருக்காங்க. இதை பார்த்த உடனே விஜய் ஸ்பார்க் ஆயிடுச்சுங்க. ஓ இதனால தான் அவங்க இல்லையா, உன்னை யார் முன்னாடி உட்கார சொன்னது, நீ ஏன் முன்னாடி உட்காந்துட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட மல்லி அல்றாங்க. இறங்குன்னு சொன்ன உன்னதான் இறங்க சொன்ன மரியாதையை இறங்கு அப்படின்னு மல்லியை பார்த்து விஜய் சொல்ல அவங்க அம்மா அழுந்துகிட்டே கண் கலங்கிட்டே வெளியே இறங்குறாங்க. இதை வெளியே இருந்து கேட்ட ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பி ஹாப்பி என்னாச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. சரிங்களா, இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி பேக் சைட்ல உட்காந்து அவங்க சோமம் வந்துட்டு விஜய் கிட்ட நம்ம ராஜேஸ்வரி எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி கடலை போட்டு லைட்டா விஜய் மனசை குழப்பி இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியல. ஆக மொத்தம் ராஜேஸ்வரி கிட்ட காசு இருக்கிறது ஒரே பிரச்சனை. கேர நம்ம மாசமெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் காசு கிடைக்க மாட்டேங்குது. கட்டுக்கட்டா எடுத்து இந்தா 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 நீட்டுறாங்க. எப்படி எப்படி அவ்வளோ பணம் எங்கேருந்து வருது? சீரியல்லாம் என்ன வேணா நடக்குங்க, யார் வேணாலும் கடவுள் ஆகலாம், யார் வேணாலும் காசு கொடுக்கலாம். பட் ரியல் லைஃப்ல தாங்க கஷ்டம். சம்பாதிக்கலாம் ஓகேங்களா, காசு சம்பாதிக்கிறது ஆயிரம் வாலி சடனாக சம்பாதிச்சு பணக்காரன் இல்லலாம். ஆனால் அதுக்கு மனசாட்சி இருக்கக்கூடாது, மனசு இருக்கக்கூடாது, நிறைய விஷயம் இருக்கு. எல்லாம் இருந்து நல்லபடியாக பண்ணணும்னா மூளை இருக்கணும். நம்மக்கிட்ட தான் அது இல்லையே, என்ன பண்றது? மூளை இல்லைன்னா சம்பாதிக்க முடியாதுங்க, கஷ்டம். மூளை இருந்தால் தான் வழி தெரியும். ஸோ அவங்க இப்படி தான் போயிட்டு இருக்கு.
சரி, அதை விட நம்ம சீரியலுக்குள்ள போவோம். இப்படி நடந்துட்டு இருக்க நம்ம ராஜேஸ்வரி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு திட்டமும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டாக பல்கா ரெண்டு பிளான் பண்ணாங்க. ரெண்டு பிளான்ல நெத்தி அடிங்க மல்லிக்கு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் புரியாத விஷயம் என்ன தெரியுமா? ஆனால் ரெண்டு நெத்தி அடிப்பே ஒரு மொக்கையான விஷயத்துக்காக தாங்க நடந்துச்சு. ஓகேங்களா? மொபைல் இம்பார்ட்டன் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது அவ்வளோ இல்லை. பூஜை பண்ணது யாரு? மல்லி. அதுக்கப்புறம் மாலை மாற்றிக்கிட்டது யாரு? மல்லி. இந்த மாதிரி முக்கியமான இம்பார்ட் லைஃபுக்கு தேவையான ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம ராஜேஸ்வரி அசால்ட்டாக தோத்துட்டு மல்லி கெத்தா தில்லியாக ஜெயிச்சிட்டாங்க. பட் இதுக்கப்புறம் தாங்க மெயின் பிக்சரு மொக்க மொக்க விஷயமா நடக்கிறது. இந்த விஷயத்துல நம்ம ராஜேஸ்வரி என்னதான் ஜெயிச்சிருந்தாலும் வேஸ்ட்டுங்க, பிரயோஜனம் இல்லைங்க. சல்லி பைசாக்கு உதவாது, செல்லா காசு தான். ஏன்னு பார்த்தா மொபைல் தானே பார்த்துக்கலாம், ரெண்டாவது விஷயம் வண்டியில் இடம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மல்லி அசால்ட்டாக விட்டு போடுவாங்க. ஸோ மல்லிக்கு தேவையான அந்த விஷயம் கிடச்சி. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த சாமியார் சொன்ன மாதிரி ஒரு சாமி லேடி சாமி சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்ன மாதிரி அந்த ரெண்டு பொம்மையும் ஒன்றா சேர்ந்துருச்சுங்க. ஏதோ ஒரு வகையில் சேரணும், அவ்வளோதான். நம்ம வெண்பா குட்டி மாசா கிளாஸா கெத்தா ஸ்டைலாக கொண்டு போய் ஒன்று சேர்த்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்க நம்ம மல்லிக்கு ஒவ்வொரு விஷயமும் ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லிக்கும் விஜயும் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது வியூவர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மல்லி சீரியலுக்கு. சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். நம்ம டைரக்டரும் கொஞ்சம் குஷி ஆயிடுவார், அதுக்கப்புறம் சீரியலை சச்சக் சச்சக் சேஞ்சஸ் பண்ணிடுவார். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.